MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது வட்டார தமிழ். வட்டார தமிழில் செவிக்கினிய நெல்லை தமிழ் குறித்த சுவாரஸ்யம் பற்றி இப்போது பார்க்கலாம். ரோஜா, மல்லிகை, முல்லை என ஒவ்வொரு மலருக்கும் தனித்தனி வாசம் இருப்பது போல் ஒவ்வொரு வட்டாரத்தில் பேசப்படும் தமிழும் இனிமையும் செழுமையும் மிகுந்து இருக்கும். தென்பாண்டி சீமை என அழைக்கப்படும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கோவில்பட்டி, சாத்தூர் மாவட்டங்களில் பேசப்படும் தமிழ் நெல்லை வட்டார தமிழ் என்று அழைக்கப்படுகிறது. மாவட்ட ரீதியாக தமிழின் உச்சரிப்பு மாறுபட்டு இருக்கும். செவிக்கினிய திருநெல்வேலி தமிழ் குறித்த சுவாரஸ்யம் பற்றி இப்போது பார்க்கலாம். அண்ணாச்சி. நெல்லை வட்டாரத்தில் மூத்த சகோதரனை அண்ணாச்சி என்று மரியாதையோடு அழைப்பார்கள். இந்த அண்ணாச்சி என்ற சொல் அனைவரையும் அன்பால் கட்டி போடும் அன்பான வார்த்தை. மேலும் மாடியை மச்சி என்றும், மொட்டை மாடியை தட்டட்டி என்றும், சாமான்கள் போட்டு வைக்கும் அறையை அரங்கு வீடு என்றும், சமையலறையை அடுக்களை என்றும், சாவியை தொரவா என்றும், தாழ்பாலை கொண்டி என்றும் கூறுவார்கள். தட்டட்டில் நெல் காய போட்டு இருக்கு, மழை வர்ற மாதிரி இருக்கு, தொரவா எடுத்துட்டு மச்சி வழியா போய் கதவை திறந்து நெல்லை அள்ளு, வரும்போது மறக்காம கதவு கொண்டியே போட்டுட்டு வா என்று மகளுக்கு அம்மா கட்டளையிடுவதை இன்றும் பார்க்கலாம். ஏல இசைக்கு திருநெல்வேலிக்கு போடிய சோழி முடிஞ்சதா என்று கேட்டால் வேலை முடிந்ததா என்று அர்த்தம். வேலை காரியம் என்பதைத்தான் சோழி என்று சொல்கிறார்கள். ஏம்ல உங்ககிட்ட எதை சொல்லணும்னு நினைச்ச அயத்து போச்சு என்று சொன்னால் மறந்து போச்சு என்று அர்த்தம். அயத்து என்ற சொல்லை மறதி என்ற பொருளில் பயன்படுத்துவார்கள். ஆச்சி கெதியா இருக்கீங்களா என்று கேட்டால் ஆரோக்கியமாக இருக்கிறீர்களா என்று அர்த்தம். ஆக்கங்கெட்டான் என்றால் ராசியில்லாதவன் என்று அர்த்தம். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதை ஒரே வேக்காடால இருக்கு என்பார்கள். மேலும் ஏலா அவ பெரிய சிலுப்பட்ட ஆச்ச, மனசுல பெரிய நயன்தாரான நடப்பு என்று யாரையாவது திட்டுவதை பார்க்கலாம். சிலுப்பட்டை என்பதற்கு ரொம்ப அலட்டிக் கொள்பவள் என்று அர்த்தம். ஏலா அந்த அந்த நாய்க்கு கோட்டு பிடிச்சிருக்கு, யாரு கிட்ட போகாதீய கடிச்சிடும் என்று சொன்னால் நாய்க்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு என்று அர்த்தம். ஏலா இந்த கட்டம் போட்ட சாரம் நல்லா இருக்கே, எங்கடா எடுத்த என்று ஒருவர் கேட்டால் கண்ணை மூடிக்கொண்டு அவர் திருநெல்வேலிக்காரர் என்று சொல்லிவிடலாம்.
தங்கையை தாயி என்று அழைக்கும் வழக்கம் உள்ளது. மற்ற பெண்கள் என்ன உறவு முறையாக இருந்தாலும் அவர்களை பெரியவர்கள் தாயி என்றுதான் அழைப்பார்கள். தாயி ஊர்ல இருந்து எப்போ வந்த, நல்லா இருக்கியா என்று கனிவோடு கேட்கும்போது அதில் இருக்கும் ஆழ்ந்த அன்பையும் பிணைப்பையும் உணர முடியும். சென்னையிலெல்லாம் யாராவது இறந்து விட்டால் அந்த ஆள் பூட்டான்பா, அந்த ஆள் செத்து போயிட்டாரியா என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் நெல்லை வட்டார வழக்கம் அவர் தவறி போய்விட்டார் என்றுதான் சொல்வார்கள். இறப்பு நிகழ்ந்த வீட்டை சாவு வீடு என்று சொல்லாமல் துக்கம் நிகழ்ந்த வீடு என்பதை குறிக்கும் வகையில் துஷ்டி வீடு என்றுதான் சொல்வார்கள். அண்ணன் மனைவியை மைனி என்றுதான் அழைப்பார்கள். மைனி நீங்க சும்மா இருங்க, அண்ணன் அப்படித்தான் சொல்லுவாங்க, நாம ஒரு எட்டு போய் குழந்தையால பார்த்துட்டு வந்துடுவோம் என்ற உரையாடல்களை இன்றும் திருநெல்வேலியில் அடிக்கடி கேட்கலாம். மேலும் விளக்கை அணை என்று சொல்வதை அமங்கலமாக கருதுவதால் அப்படி சொல்ல மாட்டார்கள். அதற்கு பதிலாக விளக்கை குளிரவை என்று சொல்வார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த சில சினிமாவில் ஒவ்வொரு வார்த்தை முடிவிலும் லே போட்டு பேசினாலே அது நெல்லை தமிழ் என்று தவறாக நாராசமாக பேசினார்கள். வித்தக நாடக கலைஞர் கோமல் சுவாமிநாதன் அவர்களின் கதைக்கு தண்ணீர் தண்ணீர் என்று திரைவடிவம் தந்து கே பாலசந்தர் அவர்கள் நெல்லை தமிழை அழகுமிளிர நாயகி சரிதா மற்றும் வாத்தியார் ராமன் அவர்கள் மூலம் தந்தார். மேலும் சீவலப்பேரி பாண்டி, ஐயா சாமி, பாபநாசம், பரியேறும் பெருமாள் படங்களிலும் நெல்லை தமிழ் கொஞ்சி விளையாடியது. சுதந்திர போராட்ட வீரர் கட்டபொம்மன் நெல்லை பாஞ்சாலங்குறிச்சியை பாஞ்சாலங்குறிச்சியை சேர்ந்த பாளையக்காரர் ஆவார். அவரின் வீர தீரங்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் வெள்ளையனை எதிர்த்து கட்ட பொம்முவாய் சிவாஜி கணேசன் அவர்கள் பேசிய எழுச்சிமிகு வசனங்கள் இன்றும் தமிழ் திரைப்படத்தில் மறக்க முடியாத பொக்கிஷ படமாக திகழ்கிறது. கட்டபொம்மன் அவர்கள் நெல்லை தமிழிலேயே வெள்ளையனை எதிர்த்து, ஏம்ல எதுக்கு கேட்க கிஸ்தி, ஏல யாரை கேட்க வரி, வயக்காட்டுக்கு வந்தியா, கால் கெடுக்க நாத்து நட்டிய, படுக்காளி வேலை எதுக்கு உமக்கு தரணும் வட்டி, கோட்டியார பயல, இப்படி நேட்டிவிட்டியாக வட்டார தமிழிலேயே பேசாது நெஞ்சி நிமிர்ந்து சுத்த தமிழில் சக்தி கிருஷ்ணசாமி அவர்களின் வசன நடையில் இன்றும் கட்டபொம்மனை உலகெங்கும் நிலைநிறுத்தினார் நடிகர் திலகம். என்ன நேயர்களே, ரசித்தீர்கள் தானே? சப்ஸ்கிரைப் செய்து லைக் இட்டு தங்களின் மேலான கமெண்ட்களை பதிவிடுங்கள். மற்றும் பல சுவாரஸ்யங்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.